முடமானதா மூன்றாம் பாலினம்? பெண்ணாக உணர்வதும் ஆணாக உணர்வதும் அவரவர் மனம் சார்ந்த விஷயம். இதை உடல் சார்ந்த விஷயமாக சமூகம் பார்ப்பதால் தான் திருநங்கைகளுக்கு எதிரான பிரச்சனைகள் தொடர்கின்றன. ஆம், திருநங்கைகள் படும் பாட்டை எழுத்தாளர்கள் புத்தக வடிவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் மதுரையைச் சேர்ந்த எழுத்தாளர், பெண்ணிய ஆய்வில் முனைவர் பட்டம் பெற்ற நந்தினி முரளி என்பவர் தனது முதல் புத்தகத்தை எழுதியுள்ளார். பெண்ணுக்கு கல்வி வேண்டும், வேலை வேண்டும், அதுதான் பெண் விடுதலை என்று திருநங்கை ரேவதி சொன்ன வார்த்தைகள் நந்தினியின் மனதில் புதிய சிந்தனையை விதைத்துவிட்டது. விளைவு அவரை பற்றி புத்தகமாக உருமாறியும் விட்டது.
இந்த மகாபாரதம் ராமாயணத்திலேயே இந்த அகல்யா கதை, இந்த ரேணுகா கதை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு ஏன் அப்படி அவங்க என்ன அப்படி என்ன செஞ்சாங்க? மேன் உமன், மேனாக இருந்தால் இப்படி இருக்கணும், உமனாக இருந்தால் இப்படி இருக்கணும், மேஸ்குலின் ஃபெமினின். டிரான்ஸ்ஜெண்டர்னா அவங்க என்னன்னா இந்த ஜெண்டர் பைனரியை விட்டு அவங்க இப்போ வந்து ஜெண்டர் is very plural. இப்போ கரண்ட் டிஸ்கோர்ஸ்லேயே they say that gender is not binary, gender is a spectrum, ஒரு டைவர்சிட்டி இருக்குது. ஸோ அதில் வந்து trans people are also part of இது. அப்நார்மல் இல்லை, அது டீவியேஷன் இல்லை, அது பெத்தாலஜி இல்லை.
வீட்டை கலைநயத்துடன் மாற்றியுள்ள நந்தினியின் மனதும் பெண்ணியம் குறித்து கலைநயத்துடன் தனது பார்வையை வெளிப்படுத்துகிறது. இங்கே ஆணாதிக்கம் என்பது பெண்களை மட்டும் அடக்கி வைக்கவில்லை, ஆண்களையும் சேர்த்தே அடக்கி வைத்துள்ளது. ஆண் பிள்ளை அழக்கூடாது, செப்பு வைத்து விளையாடக்கூடாது, மரம் மட்டும்தான் ஏற வேண்டும் என விதிகளை திணித்து கட்டுப்படுத்தி விட்டோம். இதை போலவே பெண்கள் என்றால் பிள்ளைகளை வளர்ப்பது அவள் கடமை என்பது போலவே உருவாக்கிவிட்டோம். இந்த தலைகளை எல்லாம் அகற்றி எறிந்தால்தான் ஆண் பெண் பாலினத்தை அடுத்து மூன்றாம் பாலினம் இருப்பதையே சிந்திக்க துவங்குவோம் என்கிறார் நந்தினி. தனது முதல் படைப்பான A Life of Trans Activism என்ற நூலை டில்லியில் உள்ள பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான ஊர்வசி பூட்டாலியாவின் ஜூபான் வெளியீட்டில் கொண்டு வந்துள்ளார். திருநங்கைகள் மீதான தனது பார்வை அடுத்த புத்தகமாய் தொடரும் என்று தன்னம்பிக்கையோடு பேசுகிறார் நந்தினி.